ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் இன்னைக்கால டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருப்போம் அப்படின்னா, எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ்லாம் நான் இந்த ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணி சொல்லியிருப்பேன். அதாவது twenty four thousand eight hundred and fifty, so something like that. இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நான் மார்க் பண்ணி சொல்லியிருப்பேன். ஒன்ஸ் nifty இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்க அப்படின்னா we can expect some upper side மொமெண்டம்ங்கிறத இன்னைக்கான மார்க்கெட்டோட பிளானாக இருந்துச்சு. அண்ட் எக்ஸாக்டாக இன்னைக்கு மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆன பாயிண்ட்டுமே ஆல்மோஸ்ட் அந்த ரீஜன் தான், eighty twenty four thousand eight hundred fifty. So opening point தான் நான் ஆல்மோஸ்ட் கொடுத்துருப்பேன், ஓகேங்களா. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ரீஜனுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சாங்க. அண்ட் கேண்டில் க்ளோஸ் பண்ண கேண்டில்ஸோட ஹைஸை கட் பண்ண உடனே இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு என்ட்ரி இருந்துச்சு. அண்ட் அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் அங்கேருந்து நல்லாவே நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் ஈவன் தோ சப்போஸ் நீங்கள் அந்த பாயிண்ட்ஸில் என்ட்ரி எடுக்கலைனாலும் கூட இந்த எஃப்இஜியில் உங்களால் ரீ என்ட்ரி பண்ண முடியும். Because நான் இங்கே தான் என்ட்ரி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த இந்த மூவை நீங்கள் விட்டுருந்தீங்கனாலும் இந்த எஃப்இஜியில் நல்ல ஒரு ரீ என்ட்ரி, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா இந்த ஹைஸ் டு லோஸ் எடுத்தீங்கன்னா இது ஒரு டிஸ்கவுண்ட் ஏரியாவில் வரும். டிஸ்கவுண்ட் ஏரியாலேருந்து அகைன் ஒரு மேலே போய் மேலே இருக்கிற லிக்யூரிட்டியை டேப் பண்ணிட்டு அங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஹைன் சைட்டில் கீழே வந்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கான மார்க்கெட்டில் அந்த டெம்ப்ளேட் வந்துட்டு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகியிருக்கு. இதுதான் நான் ஒரு டிப்பிக்கலான நிஃப்டியோட template, buy day template, sell day டெம்ப்ளேட்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டாக இருந்துச்சு. அண்ட் வீக்கெண்ட் வீடியோஸை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் ப்ரோ இந்த வீக்கெண்ட் வீடியோ வரலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆக்சுவலாக அதை போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கேன், எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். மைட் பி வந்துட்டு இந்த வீக்கெண்டோ இந்த வீக்கெண்ட் மோஸ்ட்லி வந்துடும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீக்கெண்ட் நீங்கள் வந்துட்டு அந்த வீடியோஸை எதிர்பார்க்கலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக்ல மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லோவஸ்ட் லோனா இந்த பாயிண்ட் தான். ஸோ இந்த பாயிண்ட் கட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு மார்க்கெட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுது இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் அகைன் ஹையஸ்ட் ஹைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹைஸ் வரும், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரெண்டு லெவலுக்குள்ள தான் இப்போதைக்கு சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த சென்ஸ் லாஸ்ட் டூ டேஸாக இந்த லெவல்ஸ்குள்ள சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஹைன் சைட்ல மேலே வந்துட்டு லிக்விடிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா மைட் பி இருக்கலாம். Because வந்துட்டு இந்த ஹைஸுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி இங்கே எடுத்துருச்சு. ஸோ இந்த ஹைஸுக்கு மேலே லிக்விடிட்டி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி இருக்கும். ஏன்னா ஓவர் ஹைஸ் ஹை ரைஸுக்கு மேலேயுமே லிக்விடிட்டி இருக்கும். ஸோ மார்க்கெட்ஸ் இந்த லிக்விடிட்டியை எடுத்துட்டு அகெயின் ஒரு ரிவர்சல் கொடுத்தாங்கன்னா that will be more confident for me to go go on a sell side or வந்துட்டு ஒரு புட் ஆப்ஷன் சைடில் மார்க்கெட்ஸில் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் அகைன் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது வந்துட்டு இப்போதைக்கு நான் கொஞ்சம் பொத்தாம் பொதுவாக தான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்லையுமே நான் லேமா ஓப்பனிங் பாயிண்ட் தான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். Because மார்க்கெட்ஸில் பெருசாக எந்த ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனும் இல்லாததுனால இதுக்கு மேலே நம்மளால் எந்த ஒரு பாயிண்ட்டுமே அசியூம் பண்ண முடியலை. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே நம்மளால் எந்த ஒரு பாயிண்ட்டுமே அசியூம் பண்ண முடியல. மார்க்கெட்ஸ் போய் ஃபர்தர் ஒரு ஆல் டைம் ஹை செட் பண்ணிட்டு கீழே வந்தால் தான் அந்த பாயிண்ட் வச்சு நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு இந்த பர்டிகுலர் விஷயத்தில் நமக்கு என்னென்ன தெரியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இங்கேருந்து ஒரு எக்ஸ்பான்ஷன் நடந்துச்சு. அண்ட் அந்த எக்ஸ்பான்ஷனுக்கான ரீட்ரேஸ்மெண்ட்டை கொடுத்து மார்க்கெட் வந்துட்டு எக்ஸாக்ட்லி இந்த ஃபேர் வேல்யூ கேப்பில் ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து திரும்பி இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிளி சொல்லணும்னா இந்த எஃப்இஜி பக்கத்தில் வந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷரை எதிர்பார்க்கலாம். ஐ மீன் வந்துட்டு இந்த கேண்டிலோட லோஸ்லேருந்து இந்த கேண்டிலோட ஹைஸுக்கு வரைக்கும் இருக்கிற இந்த எஃப்இஜிக்குள்ள அகெயின் மார்க்கெட்ஸ் வந்தாங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்ல இந்த ரீஜன் பக்கத்தில் ஒரு செல் சைடு மூமெண்ட்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்றேன்னா இது வந்துட்டு ஒரு கிளியரான market structure shift. So exactly பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு ஒரு clear market structure shift. Because மேலே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துருச்சு, கீழே இருக்கிற லிக்விடிட்டியுமே அகைன் ஆல்மோஸ்ட் எடுத்துருச்சு எடுத்துருச்சுன்னு தான் சொன்னேன், ஆல்மோஸ்ட்லாம் இல்லை எடுத்துருச்சு. அகைன் மார்க்கெட்ஸ் திருப்பி உள்ள வரப்ப இந்த எஃப்இஜியை டேப் பண்றப்ப that may be a triggering point for Nifty. So maybe markets வந்துட்டு அங்கேருந்து திரும்பி கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கீழே வந்தாங்கன்னா எது டார்கெட்டுன்னு பார்க்குறப்ப இந்த lows which is almost twenty four thousand seven hundred and seventy. So இந்த எஃப்இஜியோட கோஆர்டினேட்ஸையும் நான் இப்போ ஜஸ்ட் மினிட் சொல்லிடுறேன். ஸோ இதோட கோஆர்டினேட்ஸுங்கிறது almost twenty four thousand nine hundred and ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand nine hundred and fourteen வரைக்கும் வருது, which is ஒரு தேர்ட்டி பாயிண்ட் ஜோன்ஸ் அந்த ரீஜியன். ஸோ இந்த எஃப்இஜியை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி ஒரு குரூஷியல் ரீஜியனாக ஆக்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மேலே போனாங்கன்னா இது நமக்கு வந்துட்டு ஒரு குரூஷியலான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். ஒன்ஸ் இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறப்ப we can expect some upper side momentum up to this liquidity point. Or else markets இதுக்கு கீழே சஸ்டைன் பண்ணுறப்ப இந்த லிக்விடிட்டி பாயிண்ட்டுக்கு ரீடைரக்ட் ஆவாங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். இந்த லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் போயிட்டாங்கன்னா அந்த ஹையஸ்ட் ஹை, அதாவது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இங்கே பட்டு ஒரு market structure shift low time frame like three மினிட்ஸ்ல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா திருப்பி கீழே ரீடைரக்ட் ஆகி இந்த லிக்விடிட்டி பாயிண்ட் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஸோ இதை வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டில் நான் என்னுடைய பிளானாக பார்க்குறேன். பட் ஸ்டில் நாளைக்கு மார்க்கெட்ஸ் எப்படி மூவ் ஆன் ஆகுதுங்கிறது நான் இப்போதைக்கு இன்னும் ஒரு கிளியர் கட்டான பாயிண்ட்ல இல்லை. And then moving on to bank Nifty. So இது பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நான் பேங்க் நிஃப்டியில் ட்ரேடே பண்ணுறது இல்லை, அதனால தான் நான் அந்த டயக்ராம்ஸ் எதையுமே ரிலீட் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கேன். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி எந்த மாதிரி மூமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு திருப்பி ஒரு எக்ஸ்பான்ஷன் நடந்திருக்கு. நேத்திக்கான மார்க்கெட்ஸில் ஒரு எக்ஸ்பான்ஷன் அண்ட் அந்த எக்ஸ்பான்ஷனுக்கு மார்க்கெட்ஸ் இங்கே போயிருக்கு. But the saddest thing is இந்த பாயிண்ட்ல நமக்கு வந்துட்டு ஒரு ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு. மேபி இது வந்துட்டு ஒரு இன்ஜினியர் லிக்விடிட்டியாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் நடந்திருக்கு. அண்ட் இது வந்து நம்ம ஃபெயிலியர் ஸ்விங்ஸ்னு அப்படியே எடுத்துக்க முடியாது, because it is an S M T with நிஃப்டின்னு சொல்லலாம். ஸோ நிஃப்டியோட ஒரு எஸ்எம்டி ஃபார்ம் ஆகியிருக்கு அந்த பாயிண்ட்ஸில். அண்ட் அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு, அதாவது பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா அகைன் வந்துட்டு ஒரு எஃப்இஜிக்குள்ளே டேப் ஆகி திரும்பி இருக்காங்க. அண்ட் அந்த எஃப்இஜிக்குள்ளே ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ப்ராப்பராக நடக்கலைனாலும் கூட ஸ்டில் வந்துட்டு அது நிஃப்டியோட எஸ்எம்டி ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அதனால அந்த பாயிண்ட்ல நம்ம அதை ஒரு கன்விக்ஷன் பாயிண்டாக எடுத்துக்கலாம். ஈவன் தோ அது ஒரு கரெக்ட் கிளியரான மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் இல்லைன்னா கூட நம்ம கன்வர்ஷன் பாயிண்டாக எடுத்துக்கலாம். பட் அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்துருச்சு. பேங்க் நிஃப்டி இந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்துருச்சு. அகைன் நாளைக்கான மார்க்கெட்டில் திருப்பி நான் சொல்ல போகிற குரூஷியல் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த எஃப்இஜி சொல்லுவேன். ஸோ அதாவது இந்த கேண்டிலோட ஹைஸுக்கும் இந்த கேண்டிலோட சாரி இந்த கேண்டிலோட லோஸுக்கும் இந்த கேண்டிலோட ஹைஸுக்கும் நடுப்புற இருக்கிற எஃப்இஜி.
ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸும் just minute fifty one thousand eight ஹண்ட்ரட்லேருந்து fifty one thousand seven hundred and twenty sorry fifty one thousand eight ஹண்ட்ரட்லேருந்து fifty one thousand seven hundred and twenty. So இந்த ரீஜனுக்குள்ள மார்க்கெட்ஸ் இருக்கிறப்ப, ஐ மீன் இதுக்கு கீழே இருக்கிறப்ப டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே இருக்கிறப்ப இந்த எஃப்இஜியோட ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் மார்க்கெட்ஸில் மொமெண்டம் இருக்கும்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எஃப்இஜியோட ஃபிஃப்டி பர்சன்ட்ங்கிறது ஃபிஃப்டி டூ தௌசண்ட் சம்திங் கிட்ட வருது. ஸோ அந்த பாயிண்ட் வரைக்கும் மார்க்கெட் மட்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய point of view on Nifty and bank Nifty. So hopefully இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.